ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னென்னா, நம்மளோட விஜய் டெலி அவார்ட்ஸ் வந்து முப்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது முப்பதாம் தேதி மெயின் அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நான் வட நடக்க போகுது. அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் முப்பதாம் தேதி அப்படின்னும் போது சாட்டர்டே வருது. தேர்ட்டி அன்னைக்கு அப்படின்னா நம்ம விஜய் பொறுத்த வரைக்கும் Telugu serial side by side பண்ணிகிட்டு இருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மூவி அப்படின்னு ரொம்பவே பிஸியாக ஸ்கெடியூல் வந்து போயிட்டுருக்கு. மூவி ப்ரமோஷன் அது ரிலேட்டடாக கொஞ்சம் ஒரு பக்கம் அலைச்சல் இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே சீரியல் அங்கே சீரியல் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் ரொம்பவே பிஸியாக இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து இருந்துகிட்ருக்காரு. இந்த சூழ்நிலையில் ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி அப்படின்றது அவரோட தெலுங்கு சீரியலோட ப்ராஜெக்டோட ஸ்கெடியூல். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து முப்பதாம் தேதி மெயின் அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்குதே, விஜய் வருவாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க இந்த கேள்வி. இப்போ கிடச்சிருக்க இன்ஃபர்மேஷன் பிரகாரம் விஜய் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக விஜய் டெலி அவார்ட்ஸ்க்கு வராரு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு கேட்ட உடனே. ஏன்னா ரசிகர்கள்லாம் அந்த ஸ்கெடியூலில் இருக்கார், டைம் கிடைக்காது, இப்போ வேறு மூவி ப்ரமோஷன், மூவிஸ் பார்க்குறதுக்கு தேட்டர்ஸ்க்கெல்லாம் போனார், பிஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த சீரியல் வந்து கொஞ்சம் கைவசம் எபிசோட்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தானே ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் நம்ம விஜய் வந்து கன்ஃபார்மாக வராரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. கண்டிப்பாக ஒரு ஹாப்பியாக இருக்குது. இது அன்அஃபிஷியல் தான், கன்ஃபார்மாக வராருன்னு கேள்விப்பட்டேன். இது எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம்.